SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமா நல்ல விஷயங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருமானம் உயரத்துக்கு வந்து என்னென்ன பண்ணுமோ எல்லா வேலைகள் எல்லாம் பண்ணுவீங்க. எல்லாமே பேச்சு மூலமாக வந்து எல்லாத்தையும் சரி கட்டுருவீங்க. மகர ராசிக்காரங்க பெரிய தொழிலதிபர்கள், பெரிய தொழிலதிபர் வந்து மகர ராசிக்காரங்களாவே இருக்காங்க. உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றம் அடையுங்க. தொழில் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. அந்த லாபத்துல சிறு குறைபாடுகள் இருக்கும். அதை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. லாபத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு லாபம் வரணும்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லைங்களா? அந்த லாபத்துல குறைபாடு இருக்குமே ஒழிய வருமானத்தில் குறைபாடுகள் இருக்காது. தொழில வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். இரண்டாம் இடத்துல வந்து இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் சனி பகவான். வருமானம் உயரும். ஓகேங்களா? வருமானம் உயரும். லாபத்துல வந்து சிறு குறைபாடு இருக்கு. அதை மட்டும் கவனமா பார்த்துங்க. பெரிய லெவலில் ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து லேத் பற்ற, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு சம்பந்தமான கடைகள், இரும்பு சம்பந்தமான வியாபாரம், பழைய இரும்பு வாங்கி விற்கிறவங்களோ இருந்தால் கூட சரிதான். உங்களுடைய வருமானத்தில் வந்து எந்த குறைபாடும் இருக்கவே இருக்காது. குறைபாடுகள் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. லாபத்தில் மட்டும்தான் சிறு குறைபாடு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தினசரி வேலைகள் பண்ணுற எலக்ட்ரீஷியன்ஸ் பண்ணிட்டு எலக்ட்ரீஷியனாக இருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இவங்க மேஸ்திரி, இதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். புது புதுசு புதுசாக வந்து வேலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். தினசரி சுறுசுறு சுறுசுறுன்னு எல்லா வேலையும் பார்த்துட்டே இருப்பீங்க. சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. இந்த டயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு வந்து ஒரு அமௌண்ட்டை சேர்க்கறதுக்கான ஏற்பாடுகள் ஓரளவு பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திற்குல ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஏழாம் இடத்துல பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். பாக்கியங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனா அதே கூட்டு தொழில கணக்கு வழக்குகள் கரெக்டா இருக்கான்னு தெளிவா பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்மளை நம்பி விட்டு வருவோம். அவரு நம்ம நண்பர் கரெக்டாக பண்ணுவார்ட்டு அவருமே வந்து கரெக்டாக பண்ணிடுவார். ஓகேங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா இல்லையா? அவருமே கரெக்டாக பண்ணிடுவார். அவருக்கு தேவையான விஷயத்த வந்து கரெக்டாக பண்ணிக்குவார். அதனால கூட்டு தொழில் பண்றவங்க கவனமா இருந்துக்கோங்க. கவனமா இருந்துக்கோங்க. அதன் அப்படி நீங்க இருந்தீங்கன்னா அந்த கணக்கு வழக்குல எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா வேலைகளும் ரொம்ப சிறப்பாக அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இட உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு ராசி அதிபதி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கேது பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு பாக்கியங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே சின்ன சின்ன தடைகள் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாரு. ஏ இதுவரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஐந்தாம் இடத்துல இருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. கேது பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குரு பகவான் அவருடைய பார்வையின் மூலமா கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. அப்போ பாக்கியங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணுங்க. புது வேலை கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரியே ஊதிய உயர்வும் அங்க வந்து கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் தான் லாபாதிபதி. அவர் வந்து அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வீடு மனை வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட் தொழில் பண்ற மகர ராசிக்காரங்களுக்கு தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா செவ்வாய், செவ்வாய் தான் பூமிகாரகன்னு சொல்றேன் இல்லைங்களா? அவர் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் வந்த அந்த தொழில இருந்து தொய்வுகள் எல்லாமே விலகும். அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியும் வந்து அவர் தான், செவ்வாய் பகவான் தான். அதனால தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். இளைய சகோதரர்கள் மூலமா, அதுமாதிரி நண்பர்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி வந்து இப்போதைக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தொழில் ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி, அப்புறம் தொழில் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அவருமே இப்போ வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தொழில் சம்பந்தமான ஒரு கடன், தொழில் சம்பந்தமான ஒரு ஒரு பிரச்சனை, இதெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லை, மகர ராசிக்காரங்களுக்கு வயிறு சம்ம சம்பந்தமான, அதாவது சூடு அதாவது சூடு மூலமாக சம்பந்தமான ஒரு ஹீட் ப்ராப்ளம் அதுக்கு அது மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அது அது மட்டும் இல்லை, பெண்கள் மூலமாக பெண்கள் மூலமாக சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதையுமே அதனால் பெண்கள்கிட்ட வந்து நீங்கள் பேசும்போது ஆண்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரிதான், சகோதரிகள்கிட்ட நீங்கள் பேச, சகோதரிகள் அப்படின்னா வெளில இருக்கிறவங்கள்ட்ட, நீங்கள் தொழில் பார்க்குற இடத்துல இருக்கிற பெண்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது அவங்க மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாதீங்க, மனசு புண்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று கேட்டாங்க அப்படின்னா அவங்க கோவப்பட்டால் கூட சரிதான், சகோதரி எதுக்கு எது கோவப்படுறீங்க, நீங்கள் நினைக்கிற விஷயத்த நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு தன்மையை நீங்கள் பேசுனீங்கன்னா அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன வில்லங்கங்கள், சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால மகர ராசிக்காரங்க ஒரு கொஞ்சம் ஒரு பெண்கள்கிட்ட அனுசரணையாக நடந்துக்குங்க, கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வாழ்க்கை துணை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் வந்து புதிய வேலைகள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு பண்ணலாமா அப்படி சொல்லி பண்ணுவாங்க. பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது இது ரொம்ப சிறப்பு. பாக்கியங்கள், நல்ல விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. இந்த டயத்துல உங்களை தேடி வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சூரியன் இவங்களுடைய ஏழாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. அதனால ஒரு அரசாங்கத்தின் மூலமா சின்ன ஒரு வில்லங்கம் வில்லங்கம் சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட்லாம் எடுத்து வேலை பார்ப்பாங்க இல்லையா, வேலை பார்க்குறீங்க இல்லையா, அதேமாரி இருக்கிறவங்க கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு பில்லாம் சப்மிட் பண்ணுறப்போ அதெல்லாம் கரெக்டாக கிளியராக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. நம்ம பாட்டா நம்ம ஒரு ஃபேக் ஃபேக்காக வந்து ஒரு பில்லை வந்து போட்டு கொடுத்து அதன் மூலமாக பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அரசு சம்பந்தமான வேலைகள்லாம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்கள். அது சம்பந்தமான அரசு வேலைகளை இருக்கிறவங்க கூட சரிதான். உங்களுடைய வேலைகள் வந்து ஒரு ஒன்றுக்கு ஒன்றே கரெக்ட் கரெக்டாக தெளிவாக டயத்துக்குள்ளே கரெக்டாக செஞ்சு முடிச்சிருங்க. அப்படி செய்யும்போது வந்து அந்த வேலைகள் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, சிக்கல்கள் இருக்காது. உங்களுடைய உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருந்து எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பக்கபலமாக எப்பயுமே இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க இந்த வாரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு, பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு வழிபாடும் வந்து நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தின் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.